om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் அப்பன் திருச்செந்தூர் முருகன் உனக்காகவே, என் அன்பு பிள்ளையான உனக்காகவே அதிசக்தி வாய்ந்த வாக்கை கொடுப்பதற்காக சீக்கிரம் உன்னை தேடி வந்து விட்டேன். உடனே கேட்டால் இனி உன் வாழ்வில் நடப்பது அனைத்தும் நிச்சயம் நல்லதாக மட்டும்தான் இருக்கும். என்னை மனதில் நினைத்து கொண்டிருக்கும் உன் வாழ்வில் இனி எந்த குழப்பங்களும் எந்த பிரச்சனைகளும் வராமல் அத்தனையையும் சரி செய்து உன்னை சாதனை படைக்க வைக்கப் போகிறேன். சில காரியங்கள் நடக்க வேண்டுமானால் நீ கொஞ்சம் பொறுமையாக இருந்து கொண்டு சிறப்பான காரியங்களை சிறப்பாய் முடிப்பதற்கான முயற்சிகளை செய்யத்தான் வேண்டுமென் செல்வமே. நீ அவசரப்படுவதாலும் பதட்டப்படுவதாலும் உன்னுடைய காரியங்கள் எதையுமே சரியாக நேர்த்தியாக செய்ய முடியாமல் போய்விடும். அதனால்தான் சொல்கிறேன், எல்லாவற்றையும் மனதில் போட்டு உறுத்தி கொண்டே இருக்காமல் உன் அப்பன் முருகன் உனக்கு துணை இருப்பேன் என என்னை மனதிற்குள் நிறைத்து கொண்டு பொறுமையாக எல்லா செயல்களையும் செய்யப்பார். உன்னுடைய செயல்களை அவ்வப்போது தனிமையில் அமர்ந்து நாம் சரியாய் செய்கிறோமா என சிந்திக்கவும் தவறாதே. நீ செய்யக்கூடிய செயல்கள் சரியா முறையா, இது உனக்கு வெற்றியை தருமா, எல்லாரிடமும் நீ பழகும் விதம் சரிதானா என்பதையும் யோசித்து மாற்றங்களை வரவழைத்துக்கொள். தவறு இருந்தால் திருத்திக் கொள்வதில் தப்பேதும் இல்லைதானே? அப்படி நான் சொல்லும் விதமாக நீ நிதானத்தோடும் பொறுமையோடும் நடக்கத் தொடங்கிவிட்டால் நிச்சயம் எல்லாமே உனக்கு நல்லதாக மட்டும்தான் நடக்கும். என்னை துணை கொண்டு வாழும் உன் வாழ்வில் இனி பல அற்புதமான விஷயங்களை நான் நல்லபடியாக முடித்து கொடுக்கத்தான் போகிறேன். சாதாரண மனிதர்களைப் போல நீ என் கவலைகளையும் பாரங்களையும் தூக்கி சுமந்து வருந்தி வேதனைப்படுகிறாய். நீ படும் கவலைகளால் உனக்கே எரிச்சமும் கோபமும் தானே வருகிறது. இப்படிதான் எப்போதும் தேவையில்லாத விஷயங்களை சிந்திக்கக்கூடிய மனிதர்களுக்கு தேவையில்லாமல் கோபமும் எரிச்சலும் பிரச்சனைகளும் தான் உண்டாகும். எந்த ஒரு நிகழ்வும் ஏன் நடக்கிறது என்பதை புரிந்து யோசித்து செயல்பட தயாராகு. ஒவ்வொரு இன்பத்தின் முடிவிலும் ஒரு துன்பத்தை வைத்திருப்பது போல நீ இத்தனை நாட்கள் அனுபவித்த இந்த துன்ப வாழ்க்கைக்கு பிறகும் இப்போது ஒரு மாபெரும் இன்பத்தை ஒளித்து வைத்துள்ளேன். கூடிய விரைவில் நீ எதிர்பார்த்த எல்லா நிகழ்வுகளும் நல்லபடியாய் நடக்கத்தான் போகிறது. தேவையில்லாமல் கண்டதையும் நினைத்து உணர்ச்சி வசப்படாதே. உனக்கே உரித்தான பெருந்தன்மையோடு எல்லாவற்றிலும் விட்டு கொடுத்து போக கற்றுக்கொள். விட்டு கொடுத்து போகும் நீ ஒருபோதும் கெட்டு போகவும் மாட்டாய், வீழ்ந்து போகவும் மாட்டாய். உனக்கே உரியதான அந்த பெருந்தன்மைக்காகவும் நல்ல குணத்திற்காகவும் நம்பிக்கையோடு என்னை வணங்கக்கூடிய விஷயத்திற்குமாகவே உன் வாழ்வில் எல்லா நல்லதையும் நான் செய்து கொடுப்பேன். ஏதோ ஒரு தவறுகளை நீ செய்து விட்டாய்தான், ஆனால் மறுபடியும் அதை செய்யவே கூடாது என மன உறுதியோடு இரு. நீ உன் தவறுகளை உணர உணர உன் பாவ முடிச்சுகளும் கலண்டு போகும், உன் கர்ம வினையும் காணாமல் போகும். உன் அப்பன் முருகன் எனது நாமத்தை உச்சரித்து கொண்டே முருகா முருகா என சொல்லிக்கொண்டே என்னை இறுக்கமாக பற்றிக்கொள். எல்லாவற்றையும் நீ கடந்து வருவதற்கு உனக்கு தேவையான சக்தியை நான் கொடுப்பேன். நீ கலங்கும்படி நான் ஒருபோதும் உன்னை விட்டுவிட மாட்டேன்.
இப்போது உன் மனம் கலக்கத்தோடு இருப்பதால் தானே நானே உன் கண் முன்னால் வந்து நிற்கிறேன். எந்த மாயைகள் உன் கண்ணை மறைத்தாலும், எந்த தேவையில்லாத அற்பமான விஷயம் உனக்கு பெரிதாய் தெரிந்தாலும் அத்தனையையும் விலக்கி வைத்துவிட்டு உனக்கான உண்மையான அப்பாவாக, உனக்கான விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய தெய்வமாக நானே வந்து நிற்பேன். முருகா முருகா என நீ நாள்தோறும் சொல்ல சொல்ல உன் மனம் எந்த அளவிற்கு உருகுகிறதோ அவ்வளவு எளிதில் நான் உன்னை வந்து காப்பாற்றி விடுவேன். நிச்சயம் இப்போது என் வார்த்தைகளை நீ நம்பிக்கையோடு கேட்டாலே கூடிய விரைவில் உனக்கு நல்லது நடக்கும். உன் பிரார்த்தனைகளையெல்லாம் செவி கொடுத்து கேட்ட நான் அதை அப்படியே நிறைவேற்றி தரப்போகிறேன். தேவையில்லாமல் நீ கலக்கமடையாதே. உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறி நிச்சயம் எல்லா நன்மைகளும் உன் வாழ்வில் நடக்கும்படி நான் செய்து தரதான் போகிறேன். இப்போது உன் வாழ்வில் இரண்டு முக்கியமான விஷயங்கள் நடக்கப் போகிறது என் செல்வமே. நீ எதற்காக இந்த பிறவியை எடுத்துள்ளாயோ அந்த நோக்கம் நிறைவேறி உன்னுடைய வாழ்க்கையே மிகவும் அர்த்தமுள்ளதாகவும் அழகானதாகவும் மாறப்போகிறது. இரண்டாவது என்ன தெரியுமா? உனக்கு பிரச்சனையை கொடுத்து கொண்டிருந்த, உனக்கு துன்பத்தை வரவழைத்து கொண்டிருந்த உன்னுடைய கர்ம வினைகளும் இப்போது தீர்ந்து போய் உனக்கான எல்லாமே நல்லதாக நடக்கப் போகிறது. அவ்வளவுதான் என் செல்வமே. இதை மிஞ்சி வேறு எதுவுமே உனக்கு தேவையில்லை. உன் கர்மாக்கள் எல்லாம் கரைந்து போய் உனக்கான களிப்புகளும் சந்தோஷங்களும் அதிகமாகிவிட்டால் அதுவே போதும் தானே. உனக்கு துன்பம் தரும் விஷயங்களை எல்லாம் தீர்த்து சரி செய்து எல்லாவற்றிலும் உனக்கு இன்பத்தை வரவழைக்கப் போகிறேன். உன் மனம் அமைதி அடைவதற்காகவே எல்லா விஷயங்களையும் நீ எதிர்பார்த்தது போலவே மகிழ்ச்சிகரமாய் நான் முடித்து தரப்போகிறேன். இனிமேல் நீ மகிழ்ச்சியின் பாதையில்தான் பயணிக்கப் போகிறாய். எல்லாமே இனி உனக்கு நல்லதாக தான் நடக்கும். நீ வாழ்வில் தொலைத்ததையும் இழந்ததையும் இல்லாததையும் மீண்டும் உனக்கே கிடைக்கும்படி நான் செய்ய போகிறேன். நீ எதிர்பார்த்தது பொருளாக இருந்தாலும் சரி, அல்லது உனக்கான துணையாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னுடைய உறவாக இருந்தாலும் சரி, அல்லது நல்ல ஆரோக்கியமான உடல்நிலையாக இருந்தாலும் சரி, நிம்மதியோ சந்தோஷமோ எதுவாக இருந்தாலும் சரி, நீ எதை எதிர்பார்த்தாலும் அதை உனக்கு செய்து தர தயாராக தானே உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்துள்ளேன். நீ தொலைத்ததிலிருந்தே உனக்கானதை உன்னிடம் மீண்டும் தரப்போகிறேன். அதன் மூலமாக நீ உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியோடு வாழலாம். நீ என் மீது கொண்ட நம்பிக்கையும் பிரார்த்தனையும் உனக்கான பரிசை இப்போது தரப்போகிறது. மகிழ்ச்சியாக என்னிடம் வந்து உனக்கானதை பெற்றுக்கொள் என் செல்வமே. காலமும் நேரமும் உனக்கு தவறாய் அமைந்து விட்டதால் சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் மாட்டிக்கொண்டு நீ முழித்த காலமெல்லாம் தாண்டி வந்து விட்டாய். இப்போது என் திருவடிகளை பற்றி கொண்டு நேர்மறை எண்ணத்தோடு நல்லது நடக்கும் என நம்பிக்கையோடு வாழ துணிந்து விட்டாய்தானே.
இனி நடக்கும் நிகழ்வுகளெல்லாம் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். இப்போது உன் வாழ்வில் வீசிக்கொண்டிருக்கும் புயலை நீ எதிர்கொண்டு அதை தாண்டி ஜெயிக்கும் சக்தியை உனக்கு தரப்போகிறேன். இனிமேல் எல்லா இடங்களிலும் ஞானத்தோடு கூடிய வெற்றியை நீ பெறப்போகிறாய். இத்தனை நாட்கள் நீ வாழ்ந்த வாழ்க்கை எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும். இனிமேல் நீ வாழப்போகும் மீதி வாழ்க்கையை உனக்கானதாய் வாழ வைக்கப் போகிறேன். உனக்கு தேவையான ஞானத்தையும் உனக்குள் இருந்து நான் வழங்குவேன். அத்தனையும் இறுக்கமாக பிடித்து கொண்டு முன்னேறி போய்கொண்டே இரு. இப்போது நான் உனக்கு தரப்போகும் விஷயங்களையும் உன் வாழ்வில் செய்யப்போகிற விஷயங்களையும் பார்த்து நீ ஆனந்த கண்ணீர் வடிக்கத்தான் போகிறாய். அப்பா முருகா, திருச்செந்தூர் வர வேண்டும் என நினைக்கிறேன். ஒரு சில சமயங்களில் வந்து போயும் மிகவும் பல நாட்கள் ஆகிவிட்டது. மீண்டும் வர நினைத்து ஆசைப்படும் எனக்கு அதற்கான சந்தர்ப்பத்தை கொடுங்கள். என் வாழ்க்கைக்கு அர்த்தத்தையும் நீ கொடுத்து விட்டாய், என் நோக்கத்தையும் நிறைவேற்றி விட்டாய், என்னுடைய தோல்விகளை எல்லாம் கடந்து என்னை வெற்றி பெற வைத்து விட்டாய் என ஆனந்த கண்ணீர் வடிய வடிய நீ என்னிடம் வந்து சொல்லத்தான் போகிறாய். கூடிய விரைவிலேயே என்னுடைய இந்த திருச்செந்தூர் ஸ்தலத்துக்கே நான் உன்னை வரவழைப்பேன். நீ நேரில் வந்து என்னை பார்த்து ஆனந்த கண்ணீர் வடியும்படி உன்னுடைய மனதில் உள்ளதையெல்லாம் வாரி வழங்கி கொட்டத்தான் போகிறாய் என் செல்வமே. உன்னுடைய வாழ்க்கையின் மூலமாகவே உனக்கு பல பாடங்களை நான் கற்றுக் கொடுத்து விட்டேன். இப்போது வெற்றி தோல்வி எல்லாமே சகஜம்தான் என்பதை புரிந்து கொண்டு உன் மனம் சமநிலையை அடைவதற்கான வழிகளையும் நீ கண்டுபிடித்து விட்டாய். வெற்றியிலும் நீ ஆடமாட்டாய். இனிமேல் தோல்வி வந்தாலும் அதை பார்த்து சோர்ந்து போக மாட்டாய். அந்த அளவிற்கு உன் மனதிற்கு சமநிலையை நான் கொடுத்து விட்டேன். உனக்குள் இருந்து வழி நடத்தும் உன் அப்பன் முருகன் நான் சொல்கிறேன். இறுதி வரை உன் வாழ்க்கையை நீ இன்பமாய் வாழ்வதற்கு என் மூலமாக நான் உனக்கு எல்லா வகையிலும் உதவி செய்வேன். என்னுடைய அன்பான பிள்ளையான உன் மனதில் நீ எனக்கு இடம் மட்டும் கொடுத்தால் போதும். இனி உன் மனதில் குழப்பமோ கவலை ரேகைகளோ வராமல் எல்லா விஷயங்களையும் சரி செய்து உன்னை சந்தோஷமாய் வாழ வைப்பேன்.